இந்த வீடியோலாம் வந்து லாஸ்ட் வீக்காக எடுத்திருந்தேன். லாஸ்ட் வீக் எடுத்து உடனே வாய்ஸ் கொடுத்து போடணும்னு நினச்சிருந்தேன். ஆரி ஒர்க்கால் கொஞ்சம் பிஸியானதால் இந்த வீடியோஸ்க்கெலாம் வாய்ஸ் கொடுக்கவே முடியல. போடணும் போடணும்னு தள்ளி போயிட்டே இருக்குது. இன்றைக்கி எல்லா ஒர்க்கையும் முடிச்சிட்டேன். அதனால் இன்றைக்கி வந்து வாய்ஸ் கொடுத்து வீடியோ எப்படியாவது அப்லோட் பண்ணிடணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணிட்டேன். லாஸ்ட்டு தேர்ஸ்டே பார்த்திங்கன்னா சூரசம்ஹாரம் அன்னைக்கு வந்து பைக் எடுத்திருந்தேன். பைக் எடுத்துகிட்டு அங்கேயே வெயிட் பண்ணியிருந்தேன். எங்கள் ஹஸ்பண்டோடு தான் எல்லாருமே சேர்ந்து எடுக்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். அவங்க வர்றதுக்கு ரொம்பவே லேட் ஆகிடுச்சு. நானும் பசங்களும் வந்து வண்டியை எடுத்துட்டோம். ஷோரூம் க்ளோஸ் பண்ணுற டைம் ஆகிடுச்சு, 7:30 ஆகிடுச்சு. இருந்தாலும் பூஜை போடணுமேன்னு சொல்லிவிட்டு அங்கேயே வெயிட் பண்ணியிருந்தோம். என்னோடய பொண்ணுக்கு மட்டும் எக்ஸாம் இருக்கிறதால அவள் வீட்டில் போயிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் அவங்க அப்பா வந்ததுக்கப்புறம் வீட்டு பக்கத்தில் இருக்க ஒரு விநாயகர் கோவில்லையே வந்து சிம்பிளாக ஒரு பூஜையை போட்டுட்டு வண்டியை எடுத்துகிட்டு வீட்டுக்கு போயிட்டோம். காலையிலேயே வந்து எடுக்கணும்னு ரொம்பவே ஆசையாக இருந்தேன். என்னோடய ஃப்ரெண்டு வந்து நல்ல நேரம்லாம் வந்து எனக்காக குறித்து கொடுத்துருந்தாங்க கேட்டு. ஆனாலும் முடிஞ்ச அளவுக்கு அந்த 7:30க்குள்ளவே வண்டியை எடுத்துட்டேன். அவங்க 7:30 வரலும் டைம் சொல்லியிருந்தாங்க. 7:20க்கெலாம் நான் வண்டியை எடுத்துட்டேன். இது நான் வந்து எதிர்பார்க்காதது. எனக்குன்னு நான் ஒரு வண்டி வாங்குவேன்னு ஒரு நாளாக நினச்சதில்ல. செகண்ட் ஹேண்ட் அந்த மாதிரி ஏதாவது தான் வாங்குவேன்னு நினச்சிட்டு இருந்தேன். என்னமோ ஒரு முடிவு எடுத்தால் இதுக்கப்புறம் புதுசு தான் எது வந்தாலும் எடுக்கணும்னு நினச்சிட்டேன் மனசில். அதனால் வாங்குறது வாங்குகிறோம், நல்லதாக புதுசாக நம்மளுக்குன்னு ஒரு பொருள் வாங்கணும்னு சொல்லிட்டு இஎம்ஐ இல்லாமல் மகளிர் குழு மூலயமா வந்து லோன் எடுத்து வண்டியை வாங்கியிருந்தேன். ஒரு பூஜையை வந்து விநாயகர் கோவில்லையே போட்டிருந்தேன். இந்த விநாயகர் கோவிலில் பார்த்திங்கன்னா எல்லா சாமியும் இருக்கும். சிவன், ஐயப்பன், விஷ்ணு எல்லா சாமியுமே இந்த விநாயகர் கோவிலில் இருக்கும். ரொம்ப விசேஷமான விநாயகர் கோவில் எனக்கு இது. இங்கே வந்து நான் வேண்டிக்கிட்டு பூஜா வந்து நல்லபடியாக பிறக்கணும்னு வேண்டிக்கிட்டு ஒரு பூஜை பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தேன். அது என்னமோ ஒரு தடங்கலாகவே இருக்குது. இந்த வருஷமாவது எப்படியாவது அந்த பூஜையை பண்ணிடணும்னு நினச்சிட்ருக்கேன். மறுநாள் வெள்ளிக்கிழமை வந்து சாமியை வந்து டக்குன்னு கும்பிட்டுட்டு ஆரி ஒர்க்கில் உட்காந்துட்டேன். லாஸ்ட்டு தேர்ஸ்டே, ஃப்ரைடே, சாட்டர்டே 3 நாள் வீடியோ தான் இதை நான் சேர்த்து போட்டிருக்கேன். இந்த ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா ப்ரைடல் ப்ளவுஸ் அளவுக்கு அவங்க டிசைன் வந்து ஹெவியாக கேட்டிருந்தாங்க. ஆனால் வந்து அமௌண்ட் ரொம்பவே கம்மியாக சொல்லியிருந்தாங்க. அதனால் கன்ஃபியூஸ்டாகவே போயிட்டுருந்தது இந்த ப்ளவுஸு. அதனால் போடுறதுக்கு கொஞ்சம் டிலே எடுத்துகிட்டே இருந்தது. அப்புறம் ஈவினிங் பார்த்திங்கன்னா சாட்டர்டே ஆஃபீஸ் போயிட்டு வந்ததுக்கப்புறம் சோஃபா வருதுன்னு சொல்லிட்டு கால் பண்ணியிருந்தாங்க. உடனே வந்து ஹாலை கொஞ்சம் பெருக்கி சுத்தம் பண்ணிகிட்டு இருந்தேன். ஹாலில் வந்து எப்படி அரேஞ்ச் பண்ணலான்ட்டு தெரியல. அது வண்டியில் வந்து இறக்கிறதுக்கு ஆள் இல்லை. நல்ல வேளை பூஜாப்பா அன்னைக்கு வீட்டில் இருந்ததால் அவர் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி இறக்கி கொண்டு வந்திருந்தாங்க. உள்ளே வண்டி இடிக்குதுன்னு சொல்லிட்டு வண்டியை ஓரமாக எடுக்க சொல்லியிருந்தாங்க. வண்டியை ஓரமாக எடுத்துகிட்டு ஒரு ஒரு ஐட்டமாக உள்ளே கொண்டு வந்திருந்தாங்க. சோஃபாவை பார்த்தோன்னே எனக்கு என் பசங்களுக்கெலாம் ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. டக்குன்னு உள்ளே போகுமான்ற ஒரு பயம் வந்துருச்சு. சோஃபா பார்த்திங்கன்னா ஷோரூமில் பார்த்ததை விட நம்ம வீட்டுக்கு கொண்டு வரும்போது ரொம்ப பெருசாக இருக்க மாதிரி இருந்தது. ஐயோ கொஞ்சம் அவசரப்பட்டு ரொம்ப பெருசாக போட்டுட்டோமோன்னு நினச்சேன். இல்லை, ஆனால் ஓரளவுக்கு உள்ளே வந்ததுக்கப்புறமா கரெக்ட் சைஸில் இருக்க மாதிரி தான் இருந்துச்சு. எல் டைப்பு தான் வாங்கணுன்ட்டு ரொம்ப நாள் ஆசை. இருந்தாலும் எனக்கு ஷோரூம் போனோடனே இந்த 3 சீட்டர் 2 சிங்கிள் சீட்டர் பார்த்தோன்னே எனக்கு ரொம்பவே பிடிச்சிருச்சு. அதே போல் அதோட குஷன் வந்து இந்த பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்டாக ரொம்ப சூப்பராக இருந்தது. சிங்கிள் சோஃபாலேயே பார்த்திங்கன்னா அழகாக நம்ம வந்து படுத்துக்கிற அளவுக்கு குஷன் நல்லா இருந்தது. சோஃபாவை பார்த்தோன்னே நாங்கள் 4 பேரும் வந்து முழுசாக சந்திரமுகியாக மாறிட்டோம். பிரிக்கிறதுல பயங்கர இன்ட்ரெஸ்ட் ஆகிட்டோம். அதே போல் எப்படி போடலாம்னு சொல்லிட்டு எங்களுக்குள்ளே டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டே இருந்தோம். பசங்களும் ரொம்ப ஆசையாக இருந்தாங்க அதை பிரிக்கிறதுல. புகழ் தான் வந்து உச்சத்தில் இருந்தான். அப்படியே நான் பாருங்க எவ்வளோ ஸ்ட்ரென்த்தாக இருக்கேன், நானே எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு பல்லுலலாம் கடிச்சு கிழிக்க ஆரம்பிச்சிட்டான். அப்புறம் சிஸ்ஸர் கொண்டு வந்து அவங்க அப்பா கொஞ்சம் கட் பண்ணிகிட்டு இருந்தார். கொஞ்சம் வேகமாக போயிட்டு கத்தியை கொண்டு வந்துட்டான். கொஞ்சம் பயமாகிடுச்சு கத்தியில் கிழிக்கலான்னு சொல்லிட்டு. அப்புறம் அதை வாங்கி வச்சுட்டு ஃபுல்லாக சோஃபாவை பிரித்து பார்த்து அதை பார்த்தோன்னே ரொம்ப ஆசை எங்களுக்கு வந்து வீடு கட்டி வந்து 2 வருஷம் கிட்ட ஆகுது, 2.5 வருஷம் கிட்ட ஆகுது. ரொம்ப நாளாக வாங்கணும் வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்த ஒரு பொருள், வீட்டுக்கு ரொம்ப ஆசைப்பட்ட பொருள். செகண்ட் ஹேண்ட்லலாம் வாங்கலான்னு கூட நினச்சேன். அதுக்கப்புறம் நிறைய பேர் படுத்திருப்பாங்க அந்த சோஃபாவில் அப்படிலாம் யோசித்து அதனால் தள்ளி போட்டுகிட்டே இருந்தேன். வாங்கினா நல்லதாக வாங்கணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டேன். இஎம்ஐயில் வாங்கக்கூடாது எந்த ஒரு பொருளுமே இளமேட்டுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஒரே லோனாக எடுத்து நான் 2 பொருளை வாங்கிட்டேன். நான் ஒரு வேலைக்கு போகிறேன்ற தைரியத்தால் இந்த பெரிய முடிவை நான் எடுத்தேன். எப்படி இருந்தாலும் நம்ம கட்டிடலாம் அப்படின்ட்டு ஒரு தைரியம் வரும். இன்னொன்று, இந்த மாதிரி லோன்லாம் எடுத்தோன்னா அதை அடைக்கிறதுக்காகவே நம்ம வந்து ஒரு வெறித்தனமாக போவோம். அந்த ஒரு தைரியத்தில் நான் எடுத்துட்டேன். ஆளாளுக்கு ஒரு ஒரு சோஃபாவில் படுத்துட்டு ஜாலியாக அரட்டை அடிச்சிட்டு இருந்தோம். பல நாள் கனவு நிறைவேறின ஒரு சந்தோஷம். அதுக்கப்புறம் ரெகுலராக என்னோடய ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இந்த மாதிரிலாம் ஒர்க் பண்ணி இன்கம் எடுத்தால் தானே நம்ம வீட்டுக்கு ஒரு ஒரு பொருள் வாங்க முடியும். என்னோடய ஒர்க்கை நான் வந்து செஞ்சிட்டே இருந்தேன். ஈவினிங் வந்து மீன் வாங்க போகலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா கூப்பிட்ருந்தாரு. பைக் வந்து முக்கியமாக தேவைப்படுறதால பைக்கை ரொம்ப ஆசையாக வாங்கியிருந்தேன். இன்னொன்று ரொம்ப நாளாக வாங்கணும்னு நினச்சிருந்த சோஃபாவும் வாங்கிட்டேன். இந்த வருஷத்தில் இந்த 2 பொருள் வாங்கினது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. இன்னும் நிறைய பொருள் வந்து ஒர்க் பண்ணி என்னோடய இன்கமில் எனக்கு வாங்கணும்னு ரொம்பவே ஆசை. முடிஞ்ச அளவுக்கு சேவிங்ஸ் எல்லோரும் பண்ணுங்கள். சின்ன சின்னதாக சேர்த்து வச்சாலுமே நம்ம ஏதாவது ஒரு பொருள் நம்ம வீட்டுக்கு நம்ம கண்டிப்பாக வாங்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.